சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை லூக்கா 5ஆம் அதிகாரம் 1வது வசனம். பின்பு அவர் கெனசரேத்து கடலருகே நின்றபோது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள். ஆமென். பாருங்களேன், இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, திரளான ஜனங்கள் அவருடைய வசனத்தை கேட்கும்படியாக ஆண்டவரை நெருங்கினாங்களாம். இன்னைக்கும் கூட நம்மளும் கூட ஆண்டவரை நெருங்கி வருகிறோம் தானே. பல காரணங்களுக்காக நாம் நெருங்கி வருகிறோம். நம்முடைய பிரச்சனை மாறணும், போராட்டங்கள் மாறணும், நோய்கள் தீரணும், அடுத்ததாக நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படணும். இப்படி பல காரணங்களுக்காக நாம் ஆண்டவரை நெருங்கி வருகிறோம். அதே போல ஆண்டவர் இன்னொரு காரணத்துக்காகவும் நம்ம ஆண்டவரை ரொம்ப அதிகமாக நேசித்து நெருங்கி வரணும்னு ஆண்டவர் விருப்பப்படுகிறார். அது என்ன அப்படிங்கிறத இந்த வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது பாருங்க. தேவ வசனத்தை கேட்கும்படியாக நெருங்கி வந்தாங்களாம். இப்ப நம்மளும் கூட தேவ வசனத்தை கேட்கும்படியாக, அவருடைய வாயின் வார்த்தைகளை கேட்கும்படியாக, அவர் என்கிட்ட என்ன பேச போகிறார், இன்னைக்கு என்கிட்ட என்ன சொல்ல போகிறார், எனக்கு என்ன கற்றுத்தர போகிறார் அப்படிங்கிறத கேட்கும்படியாக நம்ம அவருடைய வாயின் வார்த்தைகளை விரும்பி நேசித்து அதை கேட்கும்படியாக அவரிடத்தில் நாம் நெருங்கி வரும்போது கர்த்தருக்கு அவருடைய இருதயம் ரொம்ப சந்தோஷப்படுகிறதாய் இருக்கிறது. ஒரு முறை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை ஃபாலோ பண்ணிட்டு நிறைய பேர் சீஷர்களாக வந்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு தடவை அவருடைய கடினமான உபதேசத்தை கேட்டு, இந்த கடினமான உபதேசத்தை யாரு கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, எல்லாருமே அவரை விட்டு பின்வாங்கி போயிட்டாங்க. அப்ப கூடவே இருந்த அந்த சீஷர்கள் 12 சீஷர்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களோ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப பேதுரு சொல்லுகிறார், நாங்க எப்படி உங்களை விட்டுட்டு போக முடியும், நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே அப்படின்னு சொல்லி பேதுரு வந்து ஆண்டவர்கிட்ட சொல்றதை பார்க்க முடியும். அப்ப பாருங்க, அவருடைய வாயின் வார்த்தைகள், அந்த தேவ வசனங்கள் எப்படிப்பட்டதா இருக்கிறதா, நித்திய ஜீவ வார்த்தைகள். அதாவது நம்மளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிற வார்த்தைகள் நம்ம யார்கிட்ட பேசினாலும் நம்மளுக்கு கிடைக்காது. எப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் கேட்க வந்து ஆவலுள்ளவர்களாய் இந்த பூமியில வாழ்ந்தாலும் கூட, எத்தனை டிபேட்ஸ் பார்த்தாலும், எத்தனை பெரிய பெரிய அறிஞர்கள் சொல்லுகிறத வந்து நம்ம கேட்டால் கூட, நித்திய ஜீவனை தருகிற வார்த்தைகள் யார்கிட்ட இருந்துமே கிடைக்காது. நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸ்லாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஸ்பீக்கர்ஸ்லாம் அந்த ஸ்பீச்லாம் நம்ம கேட்கும்போது மோட்டிவேட் ஆகும். பட் ஆனால் நித்திய ஜீவன் அதுலேருந்து நம்மளுக்கு என்ன செய்யாது, கிடைக்கவே கிடைக்காது. அப்போ கர்த்தருடைய வார்த்தைகள், அவருடைய வாயின் வார்த்தைகள் மூலமாக மட்டும்தான் நித்திய ஜீவனை கொடுக்கிற அந்த வார்த்தைகள் நமக்கு கிடைக்கும். அதனால இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஆலோசனையாக சொல்லுகிறார். நாம் ஒவ்வொரு தடவையும் ஆண்டவர் தேடி வரும்போது ஆண்டவர்கிட்ட நம்முடைய தேவைகளை சொல்லி ஜெபிப்பதோ, ஆண்டவருக்கு நம்ம தேவைகளுக்காக நாம் அவர்கிட்ட சார்ந்து கொள்வதோ தவறே கிடையாது. அவரை தான் சார்ந்து கொள்ளணும், அவர்கிட்ட தான் கேட்கணும். அவரை தவிர நமக்கு யாரும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் அவர் நமக்கு என்ன சொல்லித்தர விரும்புகிறார், நம்மக்கிட்ட என்ன பேச விரும்புகிறார் அப்படின்னு சொல்லி அவருடைய வாயின் வார்த்தைகளை கேட்க, அவருடைய வசனங்களை கேட்க நாம் ஆவல் உள்ளவர்களாய் அவர் சமூகத்தை கிட்டி சேரும்போது நிச்சயமாகவே அப்படி நீங்கள் ஒவ்வொரு தடவை வரும்போது உங்களை வெறுமையாக தேவன் அனுப்பவே மாட்டார். உங்ககிட்ட பேச வேண்டியதை, உங்ககிட்ட சொல்ல வேண்டியதை, உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியதை, உங்களுக்கு போதிக்க வேண்டியதை கர்த்தர் அழகாய் கற்றுக் கொடுத்து போதித்து ஆலோசனை சொல்லி உங்ககிட்ட பேசி உங்களை ஆறுதல் படுத்தி தேறுதல் படுத்தி நித்திய ஜீவனை கொடுக்க அவருடைய வார்த்தைகளை உங்களுக்குள்ளாக கொடுத்து உங்களுக்கு ஒரு ஜீவனை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில தேவனை அப்படிதான் அனுப்பி விடுவாரே தவிர உங்களை வெறுமையாய் அனுப்பிவிடவே மாட்டார். இன்றைக்கு ஒரு தீர்மானம் நம்ம எடுப்போமா? ஆண்டவர் சமூகத்துல வரும் பொழுதெல்லாம் இந்த ஜனங்கள் எப்படி தேவ வசனத்தை கேட்பதற்காக அவரை நெருங்கி வந்தாங்களோ, நம்மளும் கூட இனி வருகிற ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்துக்கு வரும்போது நான் என் தேவனோடு பேச போகிறேன், என்னுடைய தேவன் என்னோடு பேச போகிறார் அப்படின்ற ஒரு வாஞ்சையோடு நீங்க வருவீங்கன்னா நிச்சயமாக உங்களை வெறுமையாய் அனுப்பாமல் உங்க சூழ்நிலைகளுக்கு தகுந்த நீங்க எந்த காரணத்துக்காக எதை வேண்டி நீங்க ஆண்டவர்கிட்ட பேச வரீங்களோ அந்த காரியங்களை தேவன் ஆலோசனை கொடுத்து அவருடைய நித்திய ஜீவனை கொடுக்கிற வார்த்தைகளை கொடுத்து உங்களை சரியாய் வழி நடத்துவார், சரியான வழியில நடத்துவார். வழி விலகி போக ஒரு நாளும் விடமாட்டார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை கேட்க, அதன்படி நாங்கள் நடக்க, எங்களுக்கு வழிவாசல்கள் அதன்படி நாங்கள் திறக்கப்பட அப்பா தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே இயேசப்பா எங்களுக்கு அனுகூலம் பாராட்டுவீராக. உம்முடைய வார்த்தைகளை கேட்க நாங்கள் உம்முடைய நெருங்கி வரும்படியாக தேவன் இயேசப்பா ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்துவீராக. அப்பா ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்தை கிட்டி சேர்ந்து உம்முடைய வசனங்களை நாங்கள் கேட்க, நீர் எங்களோடு பேச, இடைப்பட, வழி நடத்த தேவனாகிய கர்த்தர் கிருபை அருள்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.